நேபாள பிரதமர் KP Sharma ஒலி பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சமூக ஊடகங்களுக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடை தொடர்பாக தலைநகர் காத்மண்டு உட்பட நேபாளம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் நாட்டின் தற்போதைய நெருக்கடிக்கு அரசியலமைப்பு ரீதியாக தீர்வு காண வழிவகுக்கும் வகையில் பிரதமர் பதவி விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் சமூக ஊடக தடைக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான வன்முறை போராட்டமாக மாறி பல அமைச்சர்கள் பதவி விலகல் செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காத்மண்டு உட்பட பல நகரங்களில் மறு அறிவிப்பு வரும் வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் நேபாள பாராளுமன்றம், ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் அமைச்சர்களின் வீடுகளை தாக்கி எரித்து சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போராட்டங்கள் 19 உயிர்கள் உட்பட பேரழிவை ஏற்படுத்திய போதிலும் நேபாள அரசாங்கம் இன்று அதிகாலை சமூக ஊடகங்களுக்கான தடையை நீக்கியது. ஆனால் ஊழலுக்கு எதிரானதாக கூறி போராட்டங்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து வந்த நிலையிலேயே நேபாள பிரதமர் பதவி விலகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேபாளத்தில் ஏற்பட்ட போராட்டத்தில் 19 பேர் உயிரிழந்ததை அடுத்து சமூக ஊடகங்கள் மீதான தடை நீக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் விதிக்கப்பட்ட இந்த சமூக ஊடக தடையை அரசாங்கம் நீக்கியுள்ளதாக அந்நாட்டு அமைச்சரவை செய்தி தொடர்பாளரும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சருமான பிருத்வி சுபா குராங் இன்று காலை தெரிவித்தார். சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து நேபாளத்தில் உள்ள இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மண்டுவில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேபாளத்தின் பாராளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்ததால் தலைநகர் காத்மண்டுவில் பதற்றம் ஏற்பட்டது. இந்த போராட்டத்தின் போது நேபாள பாதுகாப்பு படையினருடனான மோதல்களில் குறைந்தது 19 பேர் வரை உயிரிழந்துள்ளதுடன் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து 26 சமூக ஊடகங்களுக்கான தடை நீக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் முன்னாள் பிரதமர் தக்ஷின் ஷினவாட்டுக்கு அந்த நாட்டு உயர்நீதிமன்றம் ஒரு வருட காலம் சிறை தண்டனை விதித்துள்ளது. அவர் மீதான முன்னைய குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என தாய்லாந்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தாய்லாந்தின் மிகப்பெரிய பணக்காரரும் அரசியல் கட்சி தலைவருமான தக்ஷின் ஷினவத் அந்நாட்டின் செல்வாக்கு மிக்கவராக கருதப்படுகிறார். 2001 முதல் 2006 வரை தாய்லாந்து பிரதமராக பதவி வகித்த அவர் 2007ஆம் ஆண்டு பியூதாய் எனும் கட்சியை துவங்கினார். ஆட்சியை இழந்த தக்ஷின் ஷினவாட் மீது அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக செயல்பட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து 2009ஆம் ஆண்டு தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான மொன்டெனேக்ரோவுக்கு தப்பிச் சென்ற ஷினவாட் சுமார் 15 ஆண்டுகள் கழித்து கடந்த 2023ஆம் ஆண்டு தாய்லாந்து வந்தார். பியூதாய் கட்சி ஆட்சியில் இருந்த நிலையில் அவர் மீதான வழக்கில் அவருக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இந்த சிறை தண்டனை தாய்லாந்து மன்னரால் ஒரு வருடமாக குறைக்கப்பட்டது. கால் நூற்றாண்டாக தாய்லாந்து அரசியலில் பெரும் செல்வாக்கு செலுத்தி வரும் கோடீஸ்வரரான தக்ஷின் ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே சிறைச்சாலையில் இருந்த நிலையில் வைத்திய சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தண்டனையை அனுபவித்து வந்தார். பின்னர் 6 மாதங்களில் விசேட பிணையில் வெளியே வந்த தக்ஷின் ஷினவாட் தாய்லாந்து அரசியலில் மீண்டும் செல்வாக்கு செலுத்தினார். இந்த நிலையில் செப்டம்பர் 4ஆம் தேதி புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க தாய்லாந்து பாராளுமன்றில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவரது கட்சி தோல்வியடைந்தது. அதனையடுத்து அவருக்கு எதிரான விசாரணையின் போது ஏற்கனவே வைத்தியசாலையில் இருந்தபடி தண்டனையை அனுபவித்ததால் அது தண்டனையாக கருதப்படாமல் ஓராண்டு தண்டனையை விதிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் பிரதமர் ஃப்ரான்சுவா பைரு தமது அரசாங்கத்தின் மீது கொண்டு வந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்துள்ளார். பிரான்சின் தேசிய சட்டமன்றம் 364 வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை பதவியில் இருந்து நீக்கி அவரது சிறுபான்மை அரசாங்கத்தை வீழ்த்த வாக்களித்தது. மேலும் 25 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை. இதேவேளை எதிர்வரும் நாட்களில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் ஒரு புதிய பிரதமரை நியமிப்பார் என்று எலிசி அரண்மனை அறிக்கை தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் பதவி விலகலை ஏற்றுக்கொள்ள நாளைய தினம் பிரதமர் பிரான்சுவா பைருவை அந்த நாட்டு ஜனாதிபதி மேக்ரன் சந்திப்பார் என்பதை அந்த அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. எவ்வாறாயினும் பிரான்ஸ் ஜனாதிபதியும் உண்மையை புரிந்து கொண்டு பதவி விலக வேண்டும் என நம்பிக்கை வாக்கெடுப்பை தோல்வியடைய செய்த எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.